உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். உங்களுக்கு முன்னாடி நிறைய கதவு பூட்டப்பட்டிருக்குதுல. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, யாராலையும் பூட்ட முடியாது, இனிமே யாரும் உங்களுக்கு வந்து பூட்டு போட முடியாது. தேவன் நிறைய கதவுகளை திறந்து வச்சிருக்காரு. இதுக்குள்ள போறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்குது. இனிமே யாரும் பூட்டு போட முடியாது, யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. உங்களுக்கு முன்னாடி நிறைய திறந்த வாசல்கள் வைக்கப்பட்டிருக்குது. உள்ள போகலாம், ஈஸியா உள்ள போகலாம். எதெல்லாம் கடினம்னு நினைச்சீங்களோ அதுக்குள்ள ஈஸியா உள்ள போயிடுவீங்க. ஓகேங்களா? ஜென்மத்துக்கு இதுக்குள்ள நான் போக முடியாது, எனக்கே தெரியாதா என் லெவல் எப்படின்னு அப்படின்னு எத்தனை பேர் பேசுறீங்க? உங்களுடைய லெவல் எல்லாமே அப்பாற்பட்டு, இயற்கைக்கு அப்பாற்பட்டு உள்ள போறீங்க. தேவன் ஈஸியாக்கி கதவை திறந்து வச்சிடுறாரு. கடினங்க, இதுக்குள்ள போக முடியாது, அதுக்குள்ளதான் போக போறீங்க. அந்த மாதிரி கதவுகள் தான் திறந்து வச்சிருக்காரு. என் நெத்தியில எழுதி ஒட்டி இருக்கு, இவ்வளவுதான் நானு, இவ்வளவுதான், இதுதான் என் லிமிட். இல்ல, அந்த எல்லைகளை நீங்க தாண்டி ஈஸியா ஏசப்பா உங்களுக்காக கதவுகள் திறந்து வச்சிருக்காரு, அதுக்குள்ள போயிடுவீங்க. ஓகேங்களாங்க? ஏதோ ஒன்று உங்களை அடைச்சிருக்குதுல்ல, ஏதோ என்னை உள்ள போட்டு பூட்டி வச்சிருக்குது, அதையும் திறந்து விடுறாரு. அந்த மாதிரி கதவுகளையும் இன்னைக்கு திறந்து வைக்கிறாரு. பேதுரு பாருங்களேன், பேதுரு வந்து ஜெயிலுக்குள்ள இருக்கான். அவனை வந்து 2 சங்கிலி போட்டு கட்டி வைக்கிறாங்க. அவன் தூங்குறான். அப்ப கூட 2 சேவர்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் 2 பேரும் காவல் காக்குறாங்க. ஜெயிலையும் காவல்காரர்கள் நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. அப்போ தேவன் என்ன பண்ணாரு, ஒரு தேவதூதனை அனுப்புறாரு. அந்த தேவதூதன் உள்ள வந்த உடனே பேதுரு இருந்த ரூம்ல பயங்கரமான வெளிச்சம். பேதுரு தூங்கிட்டு இருக்காங்களே, விலா எலும்புல தட்டி எழுப்புறாங்க. பேதுரு எழுந்துக்கோ, செருப்பு போடு, பெட்ஷீட் எடுத்து உன்னை மூடிக்கோ, போத்திக்கோ, வா, என்னையே ஃபாலோ பண்ணு அப்படின்னு அந்த தேவதூதன் பேதுருவை எழுப்பி ஜெயில இருந்து அவனே விடுவிச்சு கூட்டிட்டு போறான். பேதுருவுக்கு ஒண்ணுமே புரியல. தேவதூதன் பின்னாடி போயிட்டே இருக்காங்க. என்ன நடந்துச்சு பாருங்களேன். அப்போஸ்தலர் 12:10, அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இருப்பு கதவண்டையில் வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. தானாய் திறவுண்டது. எல்லா கதவுகளும் உங்களுக்காக தானாய் திறக்க போகுது. ஓகேங்களாங்க?
அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நெடுக நடந்து போனார்கள். உடனே தூதன் அவனை விட்டு போய்விட்டான். நீங்க ஏதோ ஒரு பூட்டப்பட்ட இடத்துல இருக்கிறேன்னு நீங்க கவலைப்படுறீங்களே, இது என்ன பூட்டி வச்சிருச்சு, இந்த வியாதி என்ன பூட்டி வச்சிருச்சு, இந்த வறுமை என்ன பூட்டி வச்சிருச்சு, அந்த மாதிரி இடத்துல வந்து தேவன் உங்களை காப்பாற்றுறாரு. ஓகேங்களாங்க? நிறைய கதவுகள் உங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ளேயும் நீங்க போக போறீங்க. எதுல அடைஞ்சு கிடக்குறீங்களோ அந்த கதவுகள்ல இருந்து தேவன் வந்து உங்களை திறந்து விடுறாரு. ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு முன்னாடி நிறைய கதவுகள் தானாய் திறந்து கிடக்குது. எல்லாமே திறந்து வச்சுட்டீங்க, யாராலையும் பூட்ட முடியாது. எங்கெல்லாம் உங்க பிள்ளைங்க அடைஞ்சு கிடக்குறாங்களோ அந்த கதவுகளையும் திறந்து விடுறீங்க. யாரும் உங்க பிள்ளைங்களை பூட்டி உள்ள வைக்க முடியாது. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. இப்ப மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா அந்த நபர், அந்த மனிதர் நரகத்துல நீங்க தள்ளி விட்டுருவீங்க. பா, அதெல்லாம் தள்ளி விட்டுறாதீங்கப்பா. அது நல்ல இடம், வாழ்ற இடம் இல்லை. தீ எரிகிற, அக்கினி எரிகிற இடம். அங்கெல்லாம் எங்களை கூட்டிட்டு அனுப்பாதீங்கப்பா. பாவத்தெல்லாம் மன்னிச்சு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதுக்காக தான்ப்பா உங்களை நாங்க வணங்குறோம். ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வர போறீங்க, ஒரு நொடி தான் இருக்க போறீங்க. பா, பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்க. அந்த ஒரு நொடி பரிசுத்தமா வாழ்ற மனிதர்களுக்கு, இயேசுவை வணங்குகிற மனிதர்களுக்கு நீங்க புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு சரிசமமாக இருக்கும், ஒப்பாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க மதிய வானத்திற்கு நாங்களே பறந்து வருவோம்ப்பா. அந்த சிலாக்கியத்தை நாங்க, அந்த வாய்ப்பை நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. பரிசுத்த குறைச்சல் இல்லாம பார்த்துக்கோங்கப்பா. நன்றி அப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்க. இது உங்க பூமிப்பா, இது நீங்க படைச்ச பூமி, இது உங்க பூமி. நீங்க தான் ஆட்சி செய்ய போறீங்க இந்த பூமிக்கு வந்து. பா, அந்த ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம். எங்களையும் உள்ள விடுங்கப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.